ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Arcot Queens, welcome to Arcot Queens. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொள்ளு அடை. நிறைய பேர் கொள்ளு துவையல், அப்புறமா கொள்ளு சட்னி, கொள்ளு சாம்பார், கொள்ளு அவிச்சது எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இதை வந்து கொள்ளு அடை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்களை என்னென்னு நம்ம பார்த்துடலாம் வாங்க. முதல்ல இந்த கொள்ளு, இது வந்து 1/4 கிலோ டம்ளரு, 250 கிராம். இது வந்து நைட்டே நாங்கள் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நைட்டே நாங்கள் ஊற வச்சது. இது 8 மணி நேரம் ஊறினா போதும். இதை வந்து கல்லுலாம் இருக்கும், அதுக்காண்டி நாங்கள் கல் களைஞ்சி வச்சுருக்கோம். இப்படி களையணும். அது இந்த களைஞ்சோம்னா இந்த கல்லுன்றது நிறைய தெரியும். பாருங்கள், குட்டி குட்டி கல்லுலாம் இருக்கும். இதை களைஞ்சி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக பொடியை கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகா, அதுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற தேவையான பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி துருவி வச்சுருக்கோம், கறிவேப்பிலை, பூண்டு. இதை நம்ம அரைச்சிக்கணும். இதெல்லாம் அரைச்சி கொள்ளையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறோம். தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கிறோம்.
வாங்க அரைக்கலாம்.
கொஞ்சம் கெட்டிமா வச்சுக்கலாம். எப்படி அரைக்கலாம்? எட்டு மணி தண்ணி ஊற்றிக்கணும்ல. அப்புறம் கொள்ளு அரைச்சாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். அடை தோசைன்னு சொல்லுவாங்க. தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம் நல்லா. அடுத்து தாளிப்புக்கு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கடாயத்து
கடாய் வச்சாச்சு. இப்போ கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம்.
3 போதுமா? எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் அடுத்து கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது ஒரு கோல்டன் கலர்ல வர்ற மாதிரி இது வறுத்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பொடிசா நறுக்கி வச்ச இஞ்சி பீஸ் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் நம்ம கலந்துக்கலாம். சரிங்களா?
வெங்காயம் இந்த தாளிப்பு எல்லாமே கோல்டன் கலர்ல வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
ஓகே, வதங்கிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம மாவில் கொட்டிக்கலாம். கொத்தமல்லி லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். சொல்லிட்டீங்களா? ஓகே, நல்லா கலக்கிக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடை தோசை தவா
இப்போ நம்ம தவா வைக்கிறோம். தோசை தவா இப்போ நம்ம அடுப்பில் வைக்கிறோம்.
தோசை தவா காஞ்சிச்சா இல்லையான்னு நம்ம இப்படி கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டு செக் பண்ணிக்கலாம். நல்லா காஞ்சிச்சு ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி உடனே நம்ம ரவுண்ட் பண்ணி மாதிரி இந்த மாதிரி சின்னதாக சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீடியமில் வச்சுட்டு தோசையை மூடி வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகட்டும். அப்போ தான் அடை நல்லா உள்ளே நல்லா வெந்து வரும்.
இப்போ நம்ம தட்டில் போட்டாச்சு.
அடை தோசை ரெடி. டேஸ்ட் பார்த்துடலாமா? வாங்க சாப்பிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சுட சுட அடை சூப்பர். இதனுடைய நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு, ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு இதை சாப்பிட்டோம்னா இளைச்சவனுக்கு எள்ளும் கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஃபேட்டாக இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை சாப்பிட்டு சீக்கிரமாக ஸ்லிம் ஆகி அடுத்து உங்கள் வீடியோலாம் அடுத்து ஸ்லிம் ஆகி பேச போகிறாங்க. பசங்களுக்கு ஈவினிங் டிஃபனாக கொடுங்க. ஹெல்த்தி ஃபுட்டு இது. ஓகேங்களா? செஞ்சு பாருங்க. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.